Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு ஆறு பச்சை மிளகாவை நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு பல் பூண்டு போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு இவ்வளவும் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா இதில் நிலக்கடலை, முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வறுபடட்டும். கடுகு இப்போ பொடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த கொத்தமல்லி தழை பேஸ்ட்டை வந்து நம்ம அப்படியே போட்டு பச்சை வாடை போகிறது வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சாதம் வடித்து வச்சுருக்குறோம்ல, அதை இது கூட ஆட் பண்ணுங்கள். பாஸ்மதி அரிசி நீங்கள் அதில் செய்யணுன்னாலும் செய்யலாம். இப்போ நான் நார்மலாக டெய்லி நம்ம அரிசி சாதத்துக்கு வடிக்கிறோம்ல, அதில் தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ சாதத்தை சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மெதுவாக கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிரும். நீங்கள் பச்சை கொத்தமல்லி தழை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் விட்டமின் ஏ, இ, அப்புறம் சி இருக்குது. இது தவிர உங்களுக்கு நார்ச்சத்து, மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு நல்லது. அது மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு அதை கண்ட்ரோலாக வச்சுருக்க, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி நல்லா அதிகரித்து கொடுக்கும். டெய்லி சமையலில் அதனால தான் நம்ம பச்சை கொத்தமல்லியை சேர்க்குறத வழக்கமாக வச்சுருக்குறோம். இப்போ பச்சை கொத்தமல்லி சாதம் செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக அவிச்ச முட்டை, இல்லைன்னா பெப்பர் சிக்கன், இல்லை மஷ்ரூம் ஃப்ரை, இந்த மாதிரி எது கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து சைட் டிஷ்க்கு சூப்பராக போகும். புளி ரைஸ், லெமன் ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சின்னா இந்த மாதிரி சத்தான கொத்தமல்லி சாதம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்.